Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில், சன் டிவியில் அப்படின்னு சொல்லி சூப்பராக நடித்து அசத்துற நம்மளோட சிபு சூரியன் ரீசெண்டாக வந்து பிக் பாஸ் போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துச்சு. ஆக்சுவலாக அவர் பிக் பாஸ்லாம் போகலை, வேறு ஏதோ ஒரு சில ரீசன்னால தான் சீரியலை விட்டு விலகியிருக்காரு. என்ன சொல்கிறது, சீரியலில் வந்து அவருக்கு வந்து செட் ஆகலை அப்படின்றதுனால விலகியிருக்காரு, அவ்வளோதான் சொல்ல முடியும் இப்போதைக்கு. இது ரீசெண்டாக கிடைச்ச ஒரு தகவல் தான் இது. ஆனால் டூ த்ரீ டேஸ் ஆகிடுச்சு, ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், அது ஷேர் பண்ணாமையே விட்டுட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ரீசெண்டாக இவரோட கேரக்டர் வந்து வெற்றியாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணார் இல்லையா நம்மளோட ஸ்ரீ, அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்மளோட சிபு சூரியன் போய் கமெண்ட்டும் பண்ணியிருக்காரு. என்னென்னா, அவர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் யாரோட வாய்ப்பையும் தட்டி பறிக்கலை, இது பண்ணலை, இந்த வாய்ப்பு வந்து வேற ஒருத்தருக்கு போக வேண்டியதை நான் நான் எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. அவரை ப்ரீவியஸாக நடித்தவர் அளவுக்கு என்னால் நடிக்க முடியலனாலும் என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சூப்பராக பண்ணியிருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். நான் சன் டிவியில் உங்களோட நடிப்பை பார்த்துருக்கேன், ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்கீங்க, இந்த கேரக்டர் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லாவே நடிப்பீங்க, எங்களுக்கு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிபு சூரியனும் வாழ்த்து சொல்லி ஒரு கமெண்ட்டும் போட்டிருந்தாரு. என்ன மனசு சார் உங்களுக்கு, அவரோட வீடியோவில் போய் நீங்கள் கமெண்ட் பண்ணது பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் இந்த கேரக்டர் நான் எடுத்துக்கிட்டதுக்கு திட்டுவீங்க, நிறைய காயப்படுத்துகிற மாதிரி பேசுவீங்க, எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தான் நான் இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டை கொடுத்து நடிப்பேன், யாரோட வாய்ப்பும் நான் தட்டி பறிக்கலை அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அவர் விலகுனதுக்கு அப்புறம் தான் நான் இதை எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஸ்ரீக்கு என்னோட வாழ்த்துக்கள், நம்ம சிபு சூரியனுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நியூ ப்ராஜெக்ட் சீக்கிரமாகவே வரணும் அப்படின்னு சொல்லி.